வணக்கம் நாணயம் சேகரிப்பாளர்களே, இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா இந்தியாவில் இருக்கக்கூடிய அரிய நாணயங்கள் பகுதி ரெண்டை பற்றி தாங்க பார்க்க போகிறோம். இந்தியாவில் பொது உபயோகத்தில் இருக்கக்கூடிய நாணயங்கள்லேயே வந்து பார்த்திங்கன்னா அதிக அபூர்வத்தன்மை நிறைந்த நாணயங்கள் ஏதாவது இருக்காங்கிற மாதிரி நிறைய நபர்கள் கேட்டுக்கிட்டு இருந்தீங்க. நிறைய நாணயங்கள் இருக்குங்க. அப்படி இருக்கக்கூடிய நாணயங்களை ஃபுல்லாக ஒரு சீரீஸாக வந்து பார்த்திங்கன்னா வெளியிட்டுக்கிட்டு இருக்கேன். அதில் வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி ரெண்டு நாணயங்களை வந்து இந்த காணொலி வேலை நம்ம பார்க்க போகிறோங்க. ரெண்டுலேயுமே வந்து பார்த்திங்கன்னா எக்கச்சக்க வகையான சிறப்பான தகவல்கள் இருக்குது. அதை இந்த காணொலி வேலை நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. இங்கே இருக்கக்கூடிய இந்த ரெண்டு ரூபாய் நாணயங்கள் வந்து பாருங்கள். இந்த நாணயங்களானது ஒரு கமமரேட்டிவ் வகையை சேர்ந்த நாணயங்கள்ங்க. இந்த நாணயங்கள் ரெண்டு ஆண்டுகள் வந்து தொடர்ந்து அச்சடிக்கப்பட்டது, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறு மற்றும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழுங்க. இந்த நாணயங்களோட வெயிட்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா ஆறு கிராம். இது செம்மணிக்கல் கலவையினால் உருவாக்கப்பட்டிருக்கக்கூடிய ஒரு முக்கியமான நாணயங்களுங்க. இந்த நாணயங்களை ஒரு சீரீஸ் ஆஃப் காயின்ஸாக வந்து வெளியிட்டாங்க. இந்த சீரீஸில் வந்து பார்த்தீங்கன்னா இரண்டு ரூபாய், பத்து ரூபாய், ஐம்பது ரூபாய் மற்றும் நூறு ரூபாய் நாணயங்கள் வந்து இடம் பிடித்திருக்கோங்க. இதில் ரெண்டு ரூபாய் நாணயங்கள் மட்டும் பொது உபயோகத்திற்காக வந்து வெளியிடப்பட்டிருக்கு. மிச்சம் இருக்கக்கூடிய அந்த பத்து ரூபாய், ஐம்பது ரூபாய் மற்றும் நூறு ரூபாய் நாணயங்கள் இந்த மூணுமே வந்து பார்த்தீங்கன்னா ப்ரூஃப் செட் மற்றும் யூஎன்சி செட்டாக சேகரிப்பாளர்களுக்காகவே வந்து வெளியிட்டாங்கன்னே வந்து சொல்லலாம். இதில் நான் ஏற்கனவே சொல்லிட்டேன், இந்த நாணயங்கள் ரெண்டு ஆண்டுகள் அச்சடிக்கப்பட்டிருக்குன்னு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழு மற்றும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறு இந்த ரெண்டு ஆண்டுகளுக்குரிய நாணயங்களும் இங்கே இருக்குது பாருங்கள். ரெண்டு நாணயங்களையுமே வந்து பார்த்தீங்கன்னா வருஷங்கள் மட்டும் தாங்க சேஞ்ச் ஆயிருக்கும், மற்றபடி பெரிய லெவலில் டிஃப்ரென்ஸ் இருக்காது. அதனாலேயே நான் அம்பு குறியிட்டு காட்டியிருக்கேன் பாருங்கள் அந்த வருஷங்களை. இந்தியாவில் ஒவ்வொரு வகையான நாணயங்களுக்கு பின்னாடி எக்கச்சக்க வகையான வரலாறுகள் இருக்குங்க. அப்படி இந்திய இந்த நாணயத்துக்கு பின்னாடியும் நிறையா வகையான வரலாறுகள் இருக்குன்னே வந்து சொல்லலாங்க. இந்திய சுதந்திர போராட்டத்தில் பாடுபட்டவங்களை வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு கேட்டகிரியை வந்து பிரிக்கலாங்க. ஒருத்தங்க வந்து பார்த்தீங்கன்னா மகாத்மா காந்தி வழியில் போனால் அகிம்சையின் வழியில் போனவங்கன்னு வந்து பிரிக்கலாம். இன்னொருத்தங்க வந்து பார்த்தீங்கன்னா சுபாஷ் சந்திர போஸ் வழியில் வந்து பார்த்தீங்கன்னா சுதந்திரத்தை போராடி தான் வெற்றி பெற முடியுங்கிற நோக்கத்தில் வந்து போனவங்கன்னு வந்து சொல்லலாம். இப்படி வந்து பார்த்தீங்கன்னா நாணயங்களில் இருக்கக்கூடிய இரு பக்கங்கள் மாதிரி இருந்தால் கூட இவங்களோட ரெண்டு பேர்த்தோட நோக்கமே வந்து பார்த்தீங்கன்னா இந்திய சுதந்திரம் அடையணுங்கிறதாங்க. அதனாலேயே ரெண்டு பேர்த்துக்குமே வந்து பார்த்தீங்கன்னா ஈக்குவலான ஃபேன்ஸ் இருப்பாங்கன்னே வந்து சொல்லலாம் இந்திய லெவலில். இதில் வந்து பார்த்தீங்கன்னா சுபாஷ் சந்திர போஸ் அவர்கள் இந்திய தேசிய இராணுவம்னு ஒரு தனி இராணுவத்தையே வந்து பார்த்தீங்கன்னா பெரிய லெவலில் உலகறிய செய்தவர்னு வந்து சொல்லலாங்க. இப்படிப்பட்ட சுபாஷ் சந்திர போஸ் பிறந்து நூறு ஆண்டுகளை நினைவு கூறும் விதமாக தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ரெண்டு நாணயங்களுமே வந்து வெளியிடப்பட்டிருக்கு. அதாவது இந்த நாணயங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறு நாணயங்கள் வந்து சென்டினரி இயர்னு போட்டு அச்சடிச்சிட்டாங்க. அதாவது சுபாஷ் சந்திர போஸ் பிறந்தது ஜனவரி இருபத்தி மூணு ஆயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூற்றி ஏழுங்க. அவர் பிறந்த நூறு வருஷங்கிறது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழோட தான் வந்து நிறைவடையும். ஆனால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறு அதாவது தொண்ணூற்றி ஒம்பது வருஷத்துலேயே வந்து பார்த்தீங்கன்னா சென்டினரின்னு போட்டு அச்சடிச்சிட்டாங்க. அதாவது நூறு வருஷம்னு போட்டு அச்சடிச்சிட்டாங்க. அது அந்த நேரத்தில் பெரிய லெவலில் ஒரு பேசு பொருளாக வந்து மாறுச்சுங்க.
அதனாலேயே இந்த ப இந்த நாணயங்களை வந்து பார்த்தீங்கன்னா பெரிய லெவலில் அச்சடிக்கலைன்னு வந்து சொல்லலாம். அதே போல் அச்சடித்த நாணயங்களையும் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்ச நாள்லேயே வந்து வித்ட்ரா பண்ணிட்டாங்க. இருந்தாலும் இன்றைக்கும் இந்த நாணயங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சில நாணயங்கள் பொது உபயோகத்திலாங்க இருக்குது. இப்படிப்பட்ட நாணயங்களோட மதிப்பு வந்து பார்த்தீங்கன்னா பெரிய லெவலில் உயர்ந்திருக்குன்னு வந்து சொல்லலாம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறில் கல்கத்தா மின்ல மட்டும் நாணயங்கள் வெளியிட்டாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழில் இந்தியாவில் இருக்கக்கூடிய மற்ற நாலு நாணய சாலைகள்லையுமே வந்து நாணயங்களை வந்து வெளியிட்டாங்கன்னு வந்து சொல்லலாம். இப்படி இருக்கக்கூடிய இந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறு நாணயங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப அபூர்வம் பார்க்கப்படுதுங்க. அதனால இது போன்ற நாணயங்கள் ஒருவேளை சர்க்குலேஷனில் உங்கள் கையில் கிடச்சுன்னா அதிகபட்சம் ரெண்டு நாணயங்களை உங்கள் சேமிப்பில் வந்து வச்சுக்கோங்க. அடுத்ததாக நம்ம பார்க்க இருக்கிறது ஒரு ரூபாய் பொதுவான வகை நாணயங்கள், அதாவது டெஃபினட்டிவ் டைப்னு வந்து சொல்லுவாங்க. இந்த நாணயங்களானது ரெண்டாயிரத்தி நாலில் அறிமுகப்படுத்தப்பட்டதுங்க. ரெண்டாயிரத்தி ஆறு வரைக்கும் தொடர்ந்து அச்சடிக்கப்பட்டதுங்க. இது துருப்பிடிக்காத இரும்பினால் தயாரிக்கப்பட்டிருக்கக்கூடிய ஒரு முக்கியமான நாணயங்கள்ங்க. இந்த நாணயங்களோட வெயிட்டுன்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா நாலு புள்ளி ஏழு அஞ்சு கிராமுங்க. இந்த நாணயங்கள் ஒரு சீரீஸ் ஆஃப் காயின்ஸாக வந்து வெளியிட்டாங்க. இதில் ஒரு ரூபாய், ரெண்டு ரூபாய், ஐந்து ரூபாய் மற்றும் பத்து ரூபாய் நாணயங்கள் வந்து இடம் பிடித்திருக்கோங்க. அதாவது வேற்றுமையில் ஒற்றுமையை மையப்படுத்தி தான் இந்த நாணயங்களானது உருவாக்கப்பட்டிருக்குன்னு வந்து சொல்லலாம். அதாவது வேற்றுமையின் ஒற்றுமைங்கிறது வேற ஒன்றும் இல்லைங்க. நம்ம எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா இனத்தால் மொழினாலன்னு பல்வேறு பிரிவுகள் இருந்தாலும் இந்தியருங்கிற உணர்வோட ஒற்றுமையாக இருக்குங்கிறத மையப்படுத்தி தான் இந்த நாணயங்கள் எல்லாம் வந்து அச்சடித்திருக்காங்க. அதாவது இந்த பெஸ்ட் சிம்பிளுங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா இந்தியாவில் இருக்கக்கூடிய நாலு முனைகளை இணைக்கிறக்கூடிய ஒரு சிம்பிள் தாங்க. இப்படி இந்தியாவில் ஒவ்வொரு நாணயங்களுக்கு பின்னாடி எக்கச்சக்க வகையான வரலாறுகள் இருக்குங்க. இப்படிப்பட்ட வரலாறுகளை நீங்கள் தொடர்ந்து தமிழில் தெரிஞ்சுக்கணும்னா மறக்காமல் நீங்கள் பார்க்க வேண்டிய சேனல் நம்ம Indian Hobby Tamil சேனல் தாங்க. சரி, இந்த நாணயங்கள்ல வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி நாலு, அதாவது முதல் வருஷம் வந்து ரெண்டு வகையான நாணய சாலைகளில் வந்து நாணயங்களை வந்து அச்சடித்தாங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா நொய்டா மற்றும் மும்பையில். இதில் நொய்டா மின்ட் இருக்கக்கூடிய நாணயங்கள் ரொம்ப ரொம்ப அபூர்வம் பார்க்கப்படுதுங்க. ஏன்னா ஒரு ட்ரையல் சர்க்குலேஷன் மாதிரி தான் ரொம்ப ரொம்ப குறைவான எண்ணிக்கையில் வந்து இந்த நொய்டாவில் வந்து அச்சடித்தாங்க. அதனாலேயே இந்த நொய்டா நாணயங்கள் நிறைய நபர்கள் பெரிய லெவலில் இன்றைக்கும் தேடிக்கிட்டு இருக்காங்க. இது போன்ற நாணயங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கும் சர்க்குலேஷனில் இருக்கனால ஒருவேளை உங்கள் கை கிடச்சுன்னா அதிகபட்சம் ரெண்டு நாணயங்களை உங்கள் சேமிப்பில் வந்து வச்சுக்கோங்க. ஏன்னா இதெல்லாம் எதிர்காலத்தில் ரொம்ப அபூர்வமாகறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்குங்க. இந்த காணொலி உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். இது போல காணொலிகளை நீங்கள் தொடர்ந்து பார்க்க நம்ம Indian Hobby Tamil சேனலாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. என்னோட முகநூல், ட்விட்டர் மற்றும் இன்ஸ்டாகிராமில் பின்தொடர கீழே இருக்கும் ஐடி உபயோகித்துக் கொள்ளுங்கள். வரலாற்று தகவல்கள் தொடரும். நன்றி.